சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். நமது நாளின் தெளிவான வெளிச்சத்தால் ஆதரிக்கப்பட முடியாத அநேக தவறான உபதேசங்கள் கடந்த காலங்களில் போதிக்கப்பட்டிருப்பதாக எல்லா கிறிஸ்தவரும் கூறுகின்றனர். கத்தோலிக்கம், புராட்டஸ்டன்ட் போன்ற பல்வேறு கிறிஸ்தவ பிரிவினரிடையே பரவி வரும் நல்லிணக்க உணர்வில் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் தங்களுடைய சக மனிதரை சித்திரவதை செய்வதில் தேவனை கனம் பண்ணுகிறோம் என்று நினைக்கும் அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு கிறிஸ்தவம் எப்படி வந்தது? 12 அப்போஸ்தலரைப் போல சபையின் கண்காணிகளும் அப்போஸ்தலராக இருந்தார்கள் எனும் உபதேசமாகிய அப்போஸ்தல வாரிசு என்ற உபதேசத்தில்தான் இந்த மோசமான நிலை தொடங்கியது என்கிற மாபெரும் ஒருமித்த முடிவுக்கு வேதமானவர் வருகிறார்கள். ஜனங்கள் இனிமேலும் கண்காணிகளை அப்போஸ்தலரின் இடத்தில் வைத்து போற்றக்கூடிய அதிகாரம் உள்ளவர்களாகவோ அல்லது வாரிசுகளாகவோ மதிக்கப் போவதில்லை என்பதை போப்பு 10ஆம் பயஸ் உணர்ந்து கொண்டார். பின்னர் அவரே மாறுபட்ட கருத்தை உடையவராகி சமீபத்தில் உரோம கத்தோலிக்கரை வேதாகமத்தை தியானிக்கும்படிக்கும் அப்பொழுதுதான் உண்மையான 12 அப்போஸ்தலரின் போதனைகளுக்கு கீழாக சபையார் வருவார்கள் என்றும் கட்டளை பிறப்பித்தார். ஆட்டுக்குட்டியானவரின் அந்த 12 அப்போஸ்தலர் பரிசுத்த பவுல் யூதாசின் இடத்திற்கு வந்தார் மட்டுமே தெய்வீக அனுமதியால் சபையின் மீது அதிகாரத்தை பெற்றவர்கள் என்பதை யாவரும் படிப்படியாக உணர்ந்து வருகிறார்கள். அப்போஸ்தலரின் மரணத்திற்கு பிறகு வேதாகமத்தை கையாளும் வசதிகளோ கல்விக்கான வசதிகளோ இல்லாத காரணத்தால் 12 அப்போஸ்தலருக்கு இணையாக தெய்வீக அங்கீகாரம் பெறாத தேவ ஆவியினால் ஏவப்படாத தங்களுடைய கண்காணிகளை அல்லது பாஸ்டர்களை சபையார் சற்றும் சந்தேகப்படாமல் முழுமையாக நோக்கி பார்க்கலாயினர். 200 ஆண்டுகளுக்கு பிறகு தவறுகள் ஓரளவு அடையாளம் காணப்பட்டு அதனை சரி செய்வதற்கான முயற்சி ஏறெடுக்கப்பட்டது. ஆனால் தவறான திசையில் ஏறெடுக்கப்பட்டது. வெவ்வேறு கண்காணிகள் வெவ்வேறு விதமான முரண்பாடான உபதேசங்களை போதித்திருப்பது கண்டறியப்பட்டது. இந்த முரண்பாடுகள் பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்டவை அல்ல என்பது உணரப்பட்டது.
ஞானஸ்நானம் பெறாத பேரரசர் கான்ஸ்டான்டைன் கிபி 325 நைசியாவில் அனைத்து அப்போஸ்தல கண்காணிகளையும் நைசீன் மன்ற குழுவுக்கு அழைத்தார். சுமார் 1/3 பங்கு, அதாவது 384 பேர் அங்கு வந்தனர். எல்லோரும் பின்பற்றும் வகையிலான ஒரே விசுவாச பிரமாணத்தை முடிவு செய்யும்படிக்கு அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. ஆனால் அவர்களோ ஓர் உடன்பாட்டிற்கு வராமல் மாத கணக்கில் வாக்குவாதத்திலேயே கழித்தனர். இதனால் பேரரசரே ஒரு முடிவு செய்தார். அதன் விளைவாக நைசீன் விசுவாச பிரமாணம் உண்டானது. இதற்கு சம்மதிக்காத அனைவரையும் நாடு கடத்த வேண்டும் என்று பேரரசர் கட்டளையிட்டார். ஆமென்.